உலகத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். நான் ஹியரிங் சம்மந்தமாக நிறைய பயிற்சிகளை கொடுத்து கொண்டு வரேன். இருந்தாலும் என்கிட்ட ஒருவர் கேட்டிருந்தார், நீங்கள் தார நடைமுறையை நான் பின்பற்றியும் என்னால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம் இருக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ அவருக்கு ஒரு ஸ்பெஷல் பயிற்சியாக நான் தாரேன். இதுவும் ஹியரிங்கில் ஒரு ஆழமான ஒரு பயிற்சியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சில வேளை அவருடைய கடந்த வீடியோவில் சரியாக பார்க்கலையோ தெரியாது, நான் அநேகமாக அந்த விஷயங்களை கொடுத்துருப்பேன். அதில் இன்றைக்கு வந்து ஒரு ஆள் கேட்ட கேள்விக்கான பதில், எனக்கு ஹியரிங்கை நீங்கள் சொல்லித்தர முறையை பயன்படுத்தினாலும் எனக்கு வருதில்லை. இது உண்மையாக தியானம் செய்யணுமா, இல்லை உங்களோட மனநிலையில் உள்ள பிரச்சனையா, இல்லை உங்களோட பயிற்சியில் உள்ள பிரச்சனையான்னு தெரியலை. இருந்தும் நான் ஒரு இது ஒரு இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாட்டி நீங்கள் அங்கால கீபோர்டு பக்கம் போகவே இல்லாது. ஏன்னாடா இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன். சரியா? எப்படியும் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தரதுக்கு ஒரு பாட்டு வேணும், அப்போ தானே உங்களுக்கு அது புரியும். அதுக்காக நிலவு தூங்கும் நேரம், நிலவு தூங்கும் நேரம், இதில் வார அந்த முன் பகுதியை மட்டுமே வச்சு நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த போகிறேன். இதை வச்சுக்கொண்டு நீங்கள் அந்த ஹியரிங்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். இப்போ நான் படித்தது என்ன நோட்டில் இருக்கின்றே எனக்கு தெரியாது, இப்போ வாசிக்க போகிறோம். ஆ இதெல்லாம் இருக்கு கோட்ஸில் அஞ்சு யோசிக்கோனா, நிலவு தூங்கும் நேரம் நிலவு தூங்கிடாது நறு தொடர்கதை தினம் தினம் வளர்பிறை. இதான். இதை நம்ம என்ன செய்யணும்டா, டிங் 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 ரா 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 B B B B B B B. நான் என்ன வாசிக்கிறது கேட்டால் பைத்தியார்த்தனமாயும் விளையாட்டாயும் சிரிப்பாகவும் இருக்கும். ஆனால் இதுதான் அதில் விஷயம்ன்றதை புரிஞ்சுக்கணும். சரிகம பதனிச சரிகம பதனிச அப்படி நம்ம யோசிக்கக்கூடாது. ர ர ர ர ர ர ர ர டிங் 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 டிங். ஸோ உங்களோட வாயால் அந்த சுரத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காகத்தான் நான் இந்த ரெண்டு மூணு ஐடியா சொல்கிறேன். டிங்கன்னு சொல்லுங்கள், ரேன்னு சொல்லுங்கள், இதான் டோன்ஸ். பியானோ டோன்ஸில் டிங் டிங் கேட்கும், கிட்டாரில் டிங் டிங் கேட்கும், ஃப்ளூட்டில் ஃபூ ஃபூ கேட்கும். ஸோ that tones. அப்போ நம்ம நினை அந்த பாட்டில் இருக்கிறத நம்ம இந்த டோன்ஸுக்கு கொண்டு வந்து அதை கீபோர்டுக்குள்ளே கொண்டு வரோம். இதான் விளக்கம். ஏன்னா இதெல்லாம் தெரியாமல் தான் நாங்கள் கீபோர்டுக்குள்ளே வந்து இவ்வளோ வாசிக்கிறோம்டா. உங்களுக்கு வரல என்று சொன்னால் அது நீங்கள் அதில் இருக்கிற ஈடுபாடு அதிகரிக்கிற மூலமாக வரலாம் என்ற என்னுடைய நம்பிக்கை. இப்படி விஷயத்தை சொல்லி கொடுத்தா நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஸோ முயற்சி எடுத்து பாருங்கள். சரியா? இப்போ பாருங்கள், டிங் டிங் டிங். இதெல்லாம் வருது பாட்டு. டிங் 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 டிங். இதை பாருங்க, டிங் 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 அது வராது. டிங் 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 வராது. டிங் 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 பார்த்தீங்களா வருது. டிங் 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 அது வேறு. டிங் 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 புல டிங் டிங். சரி, ஸோ இதுதான் அந்த சுரஞானம். இப்போ நான் வாசிக்கிற நோட் எஃப். இது என்னது? ஏ. எஃப். பார்த்தீங்களா? இதில் இருந்து எடுக்கிறோம். ர ர ர ர ர ர ர டிங் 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 ர ர ர ர ர. அவ்வளோ விஷயம். இதுலேருந்து எடுத்துக்கொள்ளும் சும்மா. ர ர ர ர ர ர இதுலேருந்து வரணும், அப்படி தானே வரும். ர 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 ர. நல்லா கேளுங்க, லிசன் பண்ணுங்க. திரும்பவும் சொல்கிறேன். ர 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 ர. இவ்வளோ விஷயம். உங்களோட சுருதி அதையும் சேரணும், அதுக்கு ட்ரை பண்ணுங்க. சரி, என்ன நோட் சி. இந்த நோட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு நான் சத்தம் போடுறேன்.
அப்போ தான் தம்பி பிரச்சனை. அந்த நோட்டை நம்ம கேட்ச் பண்ணணும். இப்போ எந்த ஒரு பாட்டாக இருந்தாலும் அந்த அந்த சவுண்டிங்கை நம்ம எடுத்துக்கொள்ளணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் இப்போ வளமையில் இதில் வாசிக்கிறேன், இப்போ ஒரு நோட்டை வாசிச்சு அதுக்கு சவுண்ட் எடுத்து பார்ப்போம். எல்லா நோட்லேயும் வாசிச்சிட்டேன். ஸோ ஒரு ஈயில் வாசிக்கலை, ஈயில் எடுக்கிறேன். டிங் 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 ஆ ரா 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 ரா. ஆரம்பிக்க பாருங்க. ரா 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 பாருங்க, அப்படியே அப்படியே கார்ட்ஸ் கேம் ஓவர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயமாக பிரயோசனமாக இருந்திருக்கும். இந்த வீடியோவில் நான் பாவிக்கிற ட்ரிக்ஸ் வந்து எவருமே இதுவரை சொல்லி கொடுத்தாங்களான்னு டவுட். நான் இவ்வளோ எளிமையாக சொல்லித்தரேன். இதை நீங்கள் பாருங்கள், கேளுங்க. ஒரு சின்ன ஒரு துண்டை மட்டும் திரும்ப திரும்ப வாசிங்கன்னு நான் ஏற்கனவே சொல்கிறேன். இந்த கு குப்பை பாட்டுகளை வாசிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் நல்ல மெலோடியாக ஒரு டியூன் இருக்கக்கூடிய பாட்டை வாசிங்க, உங்களுக்கு ஹியரிங் பவர் வரும். அது இன்க்ரீஸ் ஆகும், நாளுக்கு நாள் அதிகரிக்கும். நீங்கள் இலகுவாக கீபோர்டு, கிட்டார், வயலின், எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டானாலும் சுர இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்கள் வாசிக்கலாம் ஹியரிங் வந்தால். நான் கிட்டார் வாசிப்பேன், ஆனால் என்கிட்ட கிட்டார் இல்லை, வாசிச்சு காட்டுவேன் உங்களுக்கு. வயலின் கூட நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சவுண்ட் தானே, ஃப்ளூட்டை ட்ரை பண்ணி பார்த்தேன், ஃப்ளூட்டில் அந்த சவுண்ட் எடுத்தால் வருது. ஸோ அதை அந்த ஃபிங்கரிங் வித்தியாசம் வித்தியாசம் மாதிரி ஒவ்வொரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும், பட் ஹியரிங் எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஸோ இப்படி சொல்லியே நான் உங்களுக்கு முடிக்கிறேன் அந்த வீடியோ. என்னடா ஹியரிங்ன்றது உலகத்தில் இருக்கிற எந்த சவுண்டும் பன்னெண்டு சுரஸ்தானத்துக்குள்ளே தான் இருக்கும், ஒரு நோட்டாக தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பன்னெண்டு தான் திரும்ப திரும்ப வருது. அதுக்கு தான் சு ஏழு சுரங்கள்ன்ற கூட்டுத்தொகுதி, அதை ஒக்டேவ் பன்னெண்டு சுரஸ்தானங்கள்னா சொல்லுவாங்க. சரியா? இந்த வீடியோவில் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது கட்டாயமாக ஒரு ஆரம்பத்தில் கீபோர்டுக்குள்ளே இல்லாட்டி ஃப்ளூட்டுக்குள்ளே கிட்ட எதுக்குள்ளே போகிறாங்களுக்கும் இந்த இந்த ப்ராக்டிஸ் மிக மிக ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி. காணொலியில் இணைந்திருந்த என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம், வாழ்த்துக்கள்.